Hi, welcome back to my channel Supriya Saravanan. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரீ ஆரி கிளாஸஸோட நெக்ஸ்ட் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ஸ்டெம் ஸ்டிச், ஜர்தோசி வச்சு ஸ்டெம் ஸ்டிச் எப்படி போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம த்ரெட்டில் ஸ்டெம் ஸ்டிச் போட்டிருப்போம் இல்லையா, அதே மெத்தட் தான் இப்போ வந்து நம்ம ஜர்தோசியில் போட போகிறோம். ஜர்தோசியை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு லைன் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இந்த லைனில் சென்டர் பாயிண்டில் வந்து ஒரு லூப் வெளியே எடுத்துகிட்டு ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம். இந்த ஜர்தோசியோட பாதி அளவில் போயிட்டு ஒரு குத்து குத்திட்டு அதுக்கு மேலே ஒரு லாக் போட்டுட்டு இன்னொரு ஜர்தோசியை அங்கேருந்து ஏற்றிட்டு வரோம். அதே சென்டருக்கு வந்து லாக் போட்டுக்கிறோம். நான் யூஸ் பண்ணுறது வந்து நரம்பு, அதனால் உங்களுக்கு சரியாக அந்த வீடியோவில் தெரியாது, அதுதான் சொல்லிகிட்டே பண்ணுறேன். இப்போது அதே அளவுக்கு அந்த ஜர்தோசியோட பாதி வரைக்கும் போயிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, அதில் ஒரு ஜர்தோசி பீஸ் போட்டுட்டு சென்டருக்கு வந்து லூப் எடுத்துகிட்டு ஒரு லாக் போட்டுக்கிறோம். அப்புறம் அந்த ஜர்தோசியோட பாதியில் போய் ஒரு குத்து, பாதிக்கு மேலே ஒரு குத்து. அப்புறம் அடுத்த ஜர்தோசி எடுத்துகிட்டு அப்படியே சென்டருக்கு வந்து சென்டரில் ஒரு குத்து, அதுக்கு கீழே ஒரு குத்து. இந்த ஜர்தோசியோட பாதியில் போய் ஒரு குத்து, பாதிக்கு மேலே ஒரு குத்து. அப்புறம் அதில் ஒரு ஜர்தோசியை லோட் பண்ணுறோம். லோட் பண்ணுறோன்னா அதுக்குள்ளே விட்டுட்டு சென்டரில் வந்து குத்துறோம். கீழே ஒரு லாக்கு. இந்த ஜர்தோசியோட பாதியில் ஒரு குத்து, பாதிக்கு மேலே ஒரு குத்து. அடுத்த ஜர்தோசி எடுத்துக்கலாம். இந்த ஜர்தோசியோட விட்டுட்டு சென்டர் லைனில் வந்து ஒரு குத்து, அதுக்கு கீழே ஒரு குத்து, இதோட பாதியில் ஒரு குத்து, பாதிக்கு மேலே ஒரு குத்து. அடுத்த ஜர்தோசி. இந்த கட் பண்ணுற வீடியோ எல்லாம் முன்னாடியே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். எப்படி கட் பண்ணணும், அப்படியே யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும், இதெல்லாம் ஆரி ஒர்க் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஆரி கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரேம் எப்படி ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்கோம். நீங்களும் ஆரி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதும், எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்ல. ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து நீங்களே வீட்டில் கற்றுக்கலாம். இவ்வளோதான். நம்ம நூலில் எப்படி ஸ்டெம் ஸ்டிச் போட்டோமோ அதே மாதிரி தான் இந்த ஜர்தோசிலேயும் நம்ம போட போகிறோம். ஆனால் ஜர்தோசி யூஸ் பண்ணி அந்த லைன்ஸ்லாம் போட்டு பழகிட்டிங்க அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நூலில் போட்டதை விட இது ரொம்பவே ஈஸியாக வந்துடும். ஏன்னா நூல் வந்து சில்க் த்ரெட்டில் போட்டிருப்போம், நம்மளுக்கு கட்டாயி கட்டாயி வந்திருக்கும். அந்த மாதிரி இதில் எந்த பிரச்சனையுமே வராது. ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி இந்த லைனை கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் நான் எவ்வளோ ஈஸியாக போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் ஃப்ரீயாக ஆரி கற்றுக்கணும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னா அவங்க கூட நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.